உலகம் வியக்கும் இலக்கிய வளங்களை பெற்றுள்ளது. இன்று ஆங்கில மோகத்தாலும் இன்ன பிற மொழி தாக்கத்தாலும் நம்மவர்களிடையே இதன் சீரும் சிறப்பும் மங்கி மேகம் மூடிய மலை போல் நம் இளைய தலைமுறை முன்னே Tamil மொழி மறைந்து கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறையில், அதற்கு அடுத்த தலைமுறைகளில் நம் இனம், கலை, பண்பாடு மறைந்த சமுதாயமாக மாறிவிடும். மொழி அழிந்தால் நம் இனம் அழியும். நமது கலை, பண்பாடு, நாகரிகம் அழியாமல் காக்கப்பட வேண்டுமானால் நமது மொழி வளர வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்கு தீர்வு காணவே உலகம் முழுவதும் பரந்து வாழும் நம் தமிழினம் தமிழை பேச தெரிந்திருந்தும் எழுத படிக்க தெரியாதவர்களாய் இருக்கின்றனர். எழுத படிக்க விரும்புபவர்களுக்கு மிக குறுகிய காலத்தில் ஒலிப்புலன் வழி Tamil மொழியை கற்றுக்கொள்வதற்காக ஒரு நுண்மாதிரி பாடத்திட்டத்தை Tamil எழுதுங்கள் படியுங்கள் எனும் மென்பொருள் உருவாக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டேன். அது காலத்தின் கட்டாயம் என உணர்ந்தேன். அந்த கட்டாய தேவையை உலக தமிழர்களின் பார்வைக்கும் பரிசீலனைக்கும் கொண்டு வந்திருக்கிறேன். எளிது எளிது, ஒலிப்புலனில் கற்றல் எளிது. ஆசிரியரின் உதவி இல்லாமலே Tamil எழுதலாம், படிக்கலாம். எதிர்கால சமுதாயத்திற்காக ஒளி வடிவிலும் எழுத்து வடிவிலும் உலகளாவிய நிலையில் எங்கேயும் எப்பொழுதும் இன்ப தமிழை இலகுவாக கற்க Tamil எழுதுங்கள் படியுங்கள் என்ற ஒலிப்புலன் வழி கற்கும் Tamil மென்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. வான்முகில் கரைந்து விழுந்து மண் பயனுறுவது போல் உலக தமிழினம் இந்த மென்பொருளால் பயன்பெற வேண்டும். நம் முன்னோர்கள் தரையில் எழுதினார்கள், ஓலையில் எழுதினார்கள், கல்லில் செதுக்கி வைத்தார்கள், தாளில் எழுதினார்கள். இன்று நம் குழந்தைகள் கணினியில் கற்று எழுதி படித்தலை பார்க்கிறோம். அப்படியே 2000 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கல்வெட்டுக்களை நம் வீட்டில் இருந்தபடியே படித்து மகிழ முடிகிறது. மலேசியா தமிழர்கள் சுருக்கமான பார்வை. மலேசியாவில் வாழும் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு அவர்களின் எதிர்காலம் கருதி மலாய், ஆங்கிலம் போன்ற மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டிய நிலை. மலேசியாவால் இந்தியர்கள் தங்கள் பிள்ளைகளை தேசிய பள்ளிக்கூடங்களுக்கும் அனைத்துலக பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்புவதில் ஆர்வம் காட்டுகின்றனர். அலுவலகங்கள் அல்லது தொழில்கள் மூலம் அதிகம் சம்பாதிப்பவர்கள் தங்கள் பிள்ளைகளை Tamil பள்ளிக்கு அனுப்புவதில் முன்பு அதிகம் அக்கறை காட்டவில்லை. ஆனால் தற்பொழுது Tamil மீதும் Tamil பண்பாட்டின் மீதும் அவர்கள் ஆதித காதல் கொண்டு வருவது வரவேற்க வேண்டிய ஒன்று. பள்ளிக்கு செல்லாமல் ஆசிரியரும் இல்லாமல் Tamil கற்பது எப்படி?
நாடகங்களும் சினிமாக்களும் ஊட்டி வளர்த்த Tamil. ஒரு காலத்தில் Tamil படிக்க தெரியாதவர்களுக்கு புத்தகங்களாக விளங்கியவை நாடகங்களும் சினிமாக்களும் தான் என்றால் மிகையாகாது. Tamil படிக்காத பலர் மனோகரா பராசக்தி வசனங்களை மேடைகளில் பேசி நடித்திருப்பதை நாம் கண்டிருக்கலாம். சாதாரண தமிழை இலக்கிய தமிழாக அவர்களால் பேச முடிகிறது. இன்னும் அந்நிலை தொடர்கிறது. சினிமா சுவரொட்டிகள், பட விளம்பரங்கள், சினிமா வசன புத்தகங்கள், சினிமா பாடல் புத்தகங்கள் அவர்களது தமிழை வளர்த்துள்ளன. இந்நிலையில் சினிமா விளம்பரங்களை படிக்க தமிழை ஆங்கிலத்தில் எழுதும் கலாச்சாரம் மலேசியாவில் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ளது. அதாவது ஒரு மொழி சொற்களை இன்னொரு மொழியில் எழுத்துக்களால் எழுதுவது, அதனை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லிட்ரேஷன் என்பர். Tamil தட்டச்சு மென்பொருளில் சில சிக்கல்கள். துணைக்காலில் புள்ளி வைப்பதா, ரா மீது புள்ளி வைப்பதா? 1903ஆம் ஆண்டு அச்சுக்கோர்ப்பு Tamil மென்பொருளை மலேசியாவில் அறிமுகப்படுத்திய எனக்கு ஒரு சோதனை. தொன்று தொட்டு Tamil அச்சில் ரா மீது புள்ளி வைத்த இர் ஆக்கிய எழுத்துகளே பயன்பாட்டில் இருந்தன. நான் அறிமுகப்படுத்திய மென்பொருளும் அப்படியே இருந்தது. ஆனால் மலேசியாவில் துணைக்கால் மீது புள்ளி வைத்த எழுத்துதான் வேண்டும் என்றனர். இதனை சரி செய்வதற்காக தமிழகம் வந்த நான் பல அறிஞர்கள், Tamil ஆய்வாளர்களிடம் கேட்டேன். யாராலும் உறுதியான பதிலை தர முடியவில்லை. இதனால் மென்பொருள் வடிவமைப்பாளர் ஒரு துணை எழுத்தான துணைக்கால் மீது புள்ளி வைத்து அதனை இர் என திருத்தி கொடுத்தனர். மலேசியர்களும் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் இப்பொழுது மலேசியா பாட புத்தகங்களில் ரா மீது புள்ளி வைத்த எழுத்தே வேண்டும் என்கின்றனர். இந்த குழப்பத்தை தவிர்க்க தமிழகத்திற்கு போனால் அங்கு எல்லா மென்பொருள்களிலும் துணைக்கால் மீது புள்ளி வைத்த இர் என பாவித்துக் கொண்டிருக்கின்றனர். எழுதுவது போலவே தட்டச்சு முறை. ரெமிங்டன் தட்டச்சு பொறியில் குறியீட்டை தட்டச்சு செய்த பின் உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்கப்பட்டு வந்தன. இது எழுதும் முறைக்கு மாறுபட்டு இருந்தது. இதை உணர்ந்த நான் குறியீட்டு மெய் எழுத்துக்களை உருவாக்குவதற்கு முதலில் உயிர்மெய் எழுத்தை தட்டச்சு செய்த பின் குறியீட்டு திட்டத்தை உருவாக்கினேன். இத்திட்டத்தை அனைவரும் வரவேற்றனர்.
போலிகள் நெடுங்கணக்கு எழுத்துகளில் ஞா மற்றும் ஙா என்னும் எழுத்தை மிக குறைவாக பயன்படுத்துகிறோம். இதற்கு காரணம் இந்த எழுத்து வரிசையை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள சொற்கள் இல்லை என்பதாகும். ஆகவே அலைப்பெட சொற்களும் பறவைகள், தும்பிகள், வண்டுகள், மிருகங்கள் போன்றவை எழுப்பும் ஓசைகளுக்கு எழுத்து வடிவம் தருவதற்காகவும் பயன்படுத்தியுள்ளேன். எடுத்துக்காட்டாக ஞை ஞை, குழந்தை ஞை ஞை என அழுகிறது. ngொய் ngொய், ஈக்கள் ngொய் ngொய் என்று மொய்த்தன. Tamil மொழியை ஒலிப்புலன் மூலம் கற்பிக்க காரணம், நான் சீன பள்ளியில் வேதியியல் பாடம் மலாய் மொழியிலும் ஆங்கில மொழியிலும் போதித்து வந்தேன். 1990ஆம் ஆண்டு மலேசியாவில் கணினி அறிமுகமாகிய காலம். நானும் கணினியை வாங்கி ஓய்வு நேரங்களில் கணினியை கற்று தேர்ந்தேன். பணி செய்த பள்ளிக்கு கணினி வந்தது. கணினியில் சீன மொழியில் ஹன் இ பின் இன் என்ற தட்டச்சு மென்பொருளை இயக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. ஆனால் எனக்கு சீன மொழி பேசவும் எழுதவும் தெரியாது. இது ஒரு சவாலாக கொண்டு சிந்திக்க ஆரம்பித்தேன். சீன எழுத்துக்களை ஆங்கில எழுத்தில் எழுதி கணினியில் ஆங்கில எழுத்தை தட்டச்சு செய்ய திரையில் சீன எழுத்துக்கள் வந்தன. அடுத்து சீன எழுத்துக்களை ஆங்கில எழுத்தில் எழுதி அதை சீன மாணவரிடம் படிக்கச் சொல்லி அதை கணினியில் பதிவு செய்தேன். பின் அவ்வொலியை இயக்கினால் கணினியே சீன மொழி பேசுவது போல் இருக்கும். ஆனால் அக்காலத்தில் ஒலி மென்பொருள் வளர்ச்சி அடையாத காரணத்தால் நான் நினைத்த ஒலியை எழுப்ப முடியவில்லை. 2000 ஆண்டு கணினியில் பெரும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சீன மொழியைப் போல் Tamil மொழியை கணினியில் ஒலிப்புலன் மூலம் கற்பிக்க என்ற ஆராய்ச்சியில் ஈடுபட்டேன். ஒலிப்புலன் வழி எழுதுதல். பேசும் வார்த்தையைப் போலவே எழுத்தின் ஒலிக்கேற்ப வார்த்தைகளை தட்டச்சு செய்ய வேண்டும். கணினி வழி ஒலிப்புலன் கி எழுத்துக்கு இக்குவுடன் இ எழுத்துக்களை தட்ட வேண்டும். இதேபோல் சு எழுத்துக்கு இச்சுவுடன் உ எழுத்துக்களை தட்ட வேண்டும். இப்படியே.